நீங்க ஆல்ரெடி லைசன்ஸ் பத்தி பேசியிருந்தீங்க. யார் யாரெல்லாம் லைசன்ஸ் எடுக்கணும்ட்டு அதில் நிறைய, ஐ மீன் எந்த ஏரியால எடுக்கணும்ட்டு ஒரு சின்ன கன்ஃபியூஷன்ஸ் போயிட்டு இருக்கு. அதை பத்தி சொல்ல முடியுமா?
இது வந்து சென்னை கார்பரேஷனில் உட்பட்ட இடங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. இது உண்மையா பொய்யான்ற மாதிரி என்னை கேட்குறாங்க. இந்த மாதிரி லைசன்ஸ் எடுக்க சொல்லியிருக்காங்களே, இது உண்மையா பொய்யா நேற்று கூட ஒருத்தர் கேட்குறாரு. ஸோ இதை பற்றி வி விழிப்புணர்வே இல்லை. அதுக்குள்ளே வந்து இவங்க ஃபைனுக்கே போயிட்டாங்க. ஃப்ளாட்டில் வந்து ஒரு அம்மா வைக்கிது, அவங்க வந்து அந்த பூனை எல்லாம் இங்கே வருது, வந்து போகுது, அது எங்களுக்கு பிடிக்கல அப்படின்றாரு. அப்போ வந்து அதுக்கு வந்து அவங்க லைசன்ஸ் எடுக்கலை அப்படின்றாரு. நான் சொன்னேன், தெரு பூனைக்கோ தெரு நாய்க்கு சாப்பாடு போடுறாங்கன்னா அதுக்கெல்லாம் லைசன்ஸ் தேவையில்லை. அப்போ நான் எங்கே பேசணுமோ பேசிக்கிறேங்க அப்படின்றாரு. இப்போ ஷெப்பர்டு இருக்கு இல்லையா, ஜெர்மன் ஷெப்பர்டுன்றது வந்து அப்ரோ அப்ராடில் வந்து ஆடு மேய்க்கிறது தான் அது. அதை நம்ம இங்கே கொண்டு வந்து வாட்ச்மேன் வேலை பார்க்க வச்சுட்டோம். ஒரு உண்மையான பணக்காரன் என்னன்னா, நான் தனக்கு இல்லைனாலும் ஒரு நாலு ஜீவனுக்கு கொடுத்துட்டு சாப்பிட்றான் பாருங்களேன், அவங்க தான் உண்மையான பணக்காரங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நம்ம கூட சான்ஸ் அனிமல் வெல்ஃபேர் ட்ரஸ்டோட founder and chairperson Sudha Chandrasekhar வந்திருக்காங்க. நிறைய நேயர்கள் வந்து மேம் கிட்ட நிறைய டவுட்ஸ் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ இன்னைக்கு வம்புபடியா மேமை கூப்பிட்டு அந்த டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுருக்கோம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்,
ஸோ பிஸி, நீங்கள் ரொம்ப பிஸியாக இருந்தீங்க. அதையும் மீறி ஒரு இயர் எண்டில் உங்களை கூப்பிட்டு ஒரு வழி பண்ணிடலான்னு கூப்பிட்டுருக்கோம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
ஓகே மேம், ஆக்சுவலாக அந்த லைசன்ஸ் பற்றி கொஞ்சம் கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. நீங்கள் ஆல்ரெடி லைசன்ஸ் பற்றி பேசியிருந்தீங்க. யார் யாரெல்லாம் லைசன்ஸ் எடுக்கணும்ட்டு அதில் நிறைய, ஐ மீன் எந்த ஏரியாவில் எடுக்கணும்ட்டு ஒரு சின்ன கன்ஃபியூஷன்ஸ் போயிட்டு இருக்கு. அதை பற்றி சொல்ல முடியுமா?
இது இந்த டவுட் எல்லாருக்குமே இருக்குது. எனக்கும் நிறைய கால்ஸ் வருது. இது மாதிரி திருவள்ளூர் சைடு, காஞ்சிபுரம், அப்புறம் வந்து கோயம்புத்தூர், திருச்சி எல்லாரும் கால் பண்ணுறாங்க, எங்களுக்கும் லைசன்ஸ் இருக்கா அப்படின்னு. இது வந்து சென்னை கார்பரேஷனில் உட்பட்ட இடங்களுக்கு மட்டும்தான் இருக்குது இந்த லைசன்ஸுன்றது. இன்னும் வந்து மற்றவங்களுக்கெல்லாம் இதை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலை. இன்னும் சென்னையில் இருக்கிறவங்களே இது உண்மையாக பொய்யான்ற மாதிரி என்னை கேட்குறாங்க. இந்த மாதிரி லைசன்ஸ் எடுக்க சொல்லியிருக்காங்களே, இது உண்மையாக பொய்யா நேற்று கூட ஒருத்தர் கேட்குறாரு. ஸோ இதை பற்றி வி விழிப்புணர்வே இல்லை. அதுக்குள்ளே வந்து இவங்க ஃபைனுக்கே போயிட்டாங்க. இதை வந்து எப்படி கொண்டு போயிருக்கணும்னா, ஒரு ஒரு ஏரியாலேயும் அவங்க ஏதாவது முகாம் வச்சோ அந்த மாதிரி வந்து இந்த மைக்ரோ சிப்பிங் லைசன்ஸ் இதெல்லாம் பண்ணியிருக்கணும்.
அதை விட்டுட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, டைரெக்டாக வந்து எல்லாம் ஆன்லைனில். இந்த ஒரு சில பேர் ஆஃபீஸ்க்கு போகிறவங்கெல்லாம் வந்து பார்க்க மாட்டாங்க, ஆன்லைன் பார்க்க மாட்டாங்க. ஸோ நியூஸ் பேப்பர் பார்க்குறதுக்கும் டைம் இருக்காது. ஸோ அவங்களுக்கு எப்படி ரீச் ஆகும்? ஆனால் கேட்டவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு என்ன சொல்கிறது, டீச்சராக இருக்கவங்க, பேங்க்கில் வேலை பார்க்குறவங்க, இவங்க தான் கேட்குறாங்க இது உண்மையா, எடுக்கணுமான்னு.
ம்.
ஸோ அப்புறம் எப்படி வயசானவங்களாம் எப்படி போய் எடுப்பாங்க?
ம்.
முடியாமல் வய உடம்பு முடியாமல் இருக்காங்க, ஒரு வீட்டில் பெட்ஸ் வளர்ப்பாங்க, அவங்களால எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணி கூட்டிகிட்டு போய் அந்த ஒரு நாள் ஃபுல்லாக அங்கே வெயிட் பண்ணி எப்படி லைசன்ஸ் எடுக்க முடியும்? இது சாத்தியம் இல்லையே இல்லையா?
ம்.
ஸோ வீடு வீடாக போய் இவங்க வந்து லைசன்ஸ் இது பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி பெனால்ட்டி போடுறதுக்கு இவங்க வீடு வீடாக போய் லைசன்ஸ் கொடுத்துருக்கலாமே இல்லையா?
ம்.
அப்போ இன்னும் ஈஸியாக இருக்கும். டிரான்ஸ்போர்ட்டுன்றது வந்து இது கிடையாது. இப்போ வந்து ஒரு பெட்டை எடுத்துகிட்டு போனோன்னா ரேப்பிடோலேயோ இல்லை வந்து ஓலாலேயோ யாரும் அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதுக்குன்னு டிரான்ஸ்போர்ட் எடுத்தால் ஒரு ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா ஆகுது. ஸோ இது யாரால் முடியும் சொல்லுங்கள்?
கரெக்ட். ஸோ சென்னை கார்பரேஷன்ல இருக்கவங்க மட்டும்தான் வந்து லைசன்ஸ் எடுக்கணுமா?
ஆமாம், வேற இருக்கவங்களாம் வந்து இதை எடுக்க வேண்டாம்.
ஸோ அடுத்ததான் மேடம், இப்போ நம்ம ஹாட் பிளேஸ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணா நகர் டவர் பார்க்கு. அந்த இடத்துல வந்து டாக்ஸுக்கு வந்து ஃபுட்ஸ் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பேனர் வச்சிருக்காங்களே, எதனால இப்படி வச்சாங்க மேம்?
இது வந்து கார்பரேஷனில் வைக்கலை, இவங்களா இந்த வாக்கிங் யூனியன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அங்கே வாக்கர்ஸ் இருப்பாங்களே, அவங்கெல்லாம் சேர்ந்து இந்த பேனரை வச்சுருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், ஒரு பார்க்கில் எவ்வளோலாம் நடக்குது, பப்ளிக்கில் யூரின் பண்ணுறாங்க, அதுக்கும் ஃபைனு இது இருக்குது, ப்ரிசன் இருக்குது. அதுக்கப்புறம் லவ்வர்ஸ் எவ்வளோ வேலை பண்ணுறாங்க, அப்புறம் ராபரி நடக்குது, மிஸ்பிஹேவ் நடக்குது, இதுக்கெல்லாம் பேனர் வைக்கலாமே.
குடிச்சிட்டு படுக்கிறாங்க.
ஏன் அதை ஒரு வாயிலா ஜீவனு ஒரு சாப்பாடுக்கு போய் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா நீங்கள் அடுத்த ஜென்ரேஷனுக்கு என்ன சொல்லி கொடுக்க போகிறீங்க?
No humanity.
இல்லை, இதுதான் ஒரு என்ன சொல்கிறது, அவங்களுக்கு அந்த உரிமையே கிடையாது. அதாவது தப்பான விஷயத்த வந்து இது பண்ணுறாங்க, எல்லாருக்கும் ஒன்று திணிக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து சட்டம் சொல்லலை, சாப்பாடு வைக்கக்கூடாதுன்னு நாய்ங்களுக்குன்னு சொல்லவே இல்லை, வெய்யுங்கன்னு தான் சொல்லுது. ஆனால் நீங்கள் வந்து உங்கள் ஏரியா இது வந்து எங்களோட காம்பவுண்டு அப்படின்ற மாதிரி இவங்களே வந்து ஒரு என்ன சொல்கிறது, இந்த இடத்துல வைக்கக்கூடாதுன்ற மாதிரி இவங்களே முடிவு பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி ஒருத்தர் எனக்கு கால் பண்ணியிருந்தார். அவர் சொல்கிறாரு, பக்கத்து அதாவது ஃப்ளாட்டில் வந்து ஒரு அம்மா வைக்கிது, அவங்க வந்து அந்த பூனை எல்லாம் இங்கே வருது, வந்து போகுது, அது எங்களுக்கு பிடிக்கல அப்படின்றாரு. அப்போ வந்து அதுக்கு வந்து அவங்க லைசன்ஸ் எடுக்கலை அப்படின்றாரு. நான் சொன்னேன், தெரு பூனைக்கோ தெரு நாய்க்கு சாப்பாடு போடுறாங்கன்னா அதுக்கெல்லாம் லைசன்ஸ் தேவையில்லை.
அப்போ நான் எங்கே பேசணுமோ பேசிக்கிறேங்க அப்படின்றாரு. ஸோ இவ்வளோதான் நாலேஜ் இருக்குது எல்லாத்துக்குமே.
ம்.
இப்போ வந்து ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறாங்க, இதுக்கு லைசன்ஸ் வேணும் அப்படின்ற அந்த மாதிரிலாம் கிடையாது. அவங்க வந்து பப்ளிக்கில் வந்து சாப்பாடு வைக்கிறாங்க, அதுக்கெல்லாம் வந்து தேவை கிடையாது.
ஸோ இந்த மாதிரி வந்து இவங்களாவே போர்டு வைக்கிறது மாதிரி நிறைய ஹேட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா? ஸோ இவங்களெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
எப்படின்னா ஒரு குறுகிய மனப்பான்மை உள்ளவங்க. அடுத்த ஜென்ரேஷனுக்கு இவங்க வந்து என்ன சொல்லி கொடுக்க போகிறாங்கன்றதும் தெரியல. இவங்கெல்லாம் எப்படின்னா, இவங்க எங்கேயாவது நிலாலேயோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பிளானட்லேயோ போயிடலாம். ஏன்னா எந்த ஜீவனும் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
அண்ட குரங்குங்க.
ஒரு உண்மையான பணக்காரன் என்னென்னா, நான் தனக்கு இல்லைனாலும் ஒரு நாலு ஜீவனுக்கு கொடுத்துட்டு சாப்பிட்றான் பாருங்களேன், அவங்க தான் உண்மையான பணக்காரங்க. நல்லா ஒரு பெரிய பெரிய வீடு கட்டிக்கிட்டு கார் வச்சுட்டு சுற்றுறவெல்லாம் பணக்காரங்க கிடையாது. எல்லா ஜீவனையும் பார்க்கணுங்க. அதுதான் வந்து நம்மளுக்கு என்ன சொல்ல, அடுத்த ஜென்ரேஷன் அதுதான் கொண்டு வரும். அப்போ நமக்கு மட்டும் வாழணும்னா இப்போ பாருங்கள் எவ்வளோ ராபரி நடக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நாய் வேணான்னு சொன்னீங்க, இப்போ ஒரு ஒரு ஏரியாலேயும் நிறைய ராபரி நடக்குது, கொலை நடக்குது, எவ்வளோ கேசஸ் வருது. இப்போ நம்மளால் தடுக்க முடியல இல்லையா? இப்போ டாக் இருந்ததுன்னா நம்மளுக்கு அலர்ட் கொடுத்தது. இப்போ யார் இருக்கா? வாட்ச்மேனை நம்ப முடியுமா, இல்லை சிசிடிவியை நம்பி இருக்கீங்களா?
மேம், இன்னொரு ஒரு முக்கியமான கொஸ்டின். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் டாக்ஸ் வந்துட்டு இந்த மேற ஆடுங்களெல்லாம் வந்து கடிக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் வந்து எப்படி மேம் ஹேண்டில் பண்றது?
முதல்ல அவங்க ஆடை வந்து அந்த மாதிரி ஆள் இல்லாமல் மேய விடுறதே தப்பு. எல்லாம் ஹைவேல, ரோட்டில், இப்போ ஒரு ஏரியாக்குள்ளே வந்து டாக்ஸ் இருக்குன்னா அதுங்க வந்து தடுக்க தானே பார்க்கும். இன்னும் ஒரு ஜீவன் வர்றதை வந்து தடுக்க தானே பார்க்கும். அதுங்க வேலையை அதுங்க செய்யுது. அது கடிக்குதுன்னா நம்ம வந்து இருக்கணும், யாராவது மேய்க்கிறவங்க இருக்கணும். மாடும் அப்படி தான் விடுறாங்க, ஆடும் அந்த மாதிரி தான் ஆகுது. அதுங்களுக்கும் சேஃப்டி இல்லை இல்லையா? ஷாக் அடித்து சாகுதுங்க, வண்டி ஆக்சிடெண்ட் ஆகி சாகுதுங்க, வெ வெளியிலேயே டெலிவரி பண்ணிக்குதுங்க, அப்படியே ரோட்லேயே டெலிவரி ஆகுது. பாவம் அதுங்களை என்ன பண்ணும்? அதுங்களை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஆனால் பார்த்துக்கிறது இல்லை. ஸோ இது வந்து சரியான பராமரிப்பு இல்லைன்னு தான் சொல்லுவோம். அதே மாதிரி ராமநாதபுரம் கோம்பைன்னு சொல்லுவாங்க, ஒரு டாக் இருக்குது. அது வந்து இந்த மா ஆடு மேய்க்கிறதுக்குன்னே தான் வளர்ப்பாங்க அந்த காலத்தில். இப்போ யாருமே நாயை இது பண்ணுறது இல்லை. ஸோ அது வந்து அந்த நாய் வந்து வேலை என்னன்னா, அந்த ஆடுங்களை வந்து மேய்ச்சி பாதுகாக்கிறது அதோட வேலை. அந்த இனத்தையும் நம்ம அழிச்சிட்டோம். அது வந்து நாட்டு நாய். இப்போ ஷெப்பர்டு இருக்கு இல்லையா, ஜெர்மன் ஷெப்பர்டுன்றது வந்து அப்ரோ அப்ராடில் வந்து ஆடு மேய்க்கிறது தான் அது. அதை நம்ம இங்கே கொண்டு வந்து வாட்ச்மேன் வேலை பார்க்க வச்சுட்டோம்.
காட் டாகா யூஸ் பண்றோம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு இது இது இப்படி பண்ணால் இது கரெக்டாக வரும்ன்றது வந்து கிடையாது. நம்ம டாக்ஸை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணணுமோ அந்த மாதிரி யூஸ் பண்ணணும். ஸோ உங்களுக்கு இந்த பிரச்சனை வராது. எனக்கும் ஒருத்தவங்க வந்து கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு முப்பது ஆடை கடிச்சிருச்சு, நாய்ங்கெல்லாம் சேர்ந்து கடிச்சிருச்சு.
முப்பது ஆடையா?
நீ அந்த இடத்துல உன் வீட்டில் ஒரு நாய் வளர்த்துருந்தீங்கன்னா அதுங்களை பாதுகாத்துருக்கும் இல்லையா? மந்தை டாகுன்னு சொல்லுவாங்க, ராமநாதபுரம் கோம்பைன்னும் சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும், ஹைட்டு நல்லா.
ம்.
அந்த டாக் பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டு, ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இந்த பிட்புல் மாதிரி தான் இருக்கும், பெருசாக நல்லா.
ம்.
ஸோ அதெல்லாம் நம்ம வந்து என்கரேஜ் பண்ணலாம். இது இது இப்படி வளர்த்தா இது வந்து ஆகாதுன்றதை புரிய வைக்கணும். இப்போ வந்து சொல்கிறது என்னென்னா, அப்ராட்லேயே வந்து இந்த மாதிரி சிஸ்டம்லாம் பண்ணுறாங்க. அவங்க என்ன தான் சிசிடிவி இருந்தாலும் இந்த டாக் வளர்க்குறது அதெல்லாம் பண்ணுறாங்க. அதே மாதிரி இங்கேயும் பண்ணலாம்.
இன்னொரு டவுட்டு, அது ஆல்ரெடி நீங்க சொல்லியிருக்கீங்க, இருந்தாலும் கிளைண்ட்ஸ் கேட்டதை வியூவர்ஸ் கேட்டதுனால நான் சொல்றேன். பிட்புல் அண்ட் ராட்வீலர் வந்து பேண்டா இல்லை அது எப்படி அது?
அதே இனிமே வந்து பப்பி வந்து பர்ச்சேஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, ப்ரீட் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் என்ன ஆகுதுன்னா, இவங்க வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இப்போ இருக்கிற வளர்க்குற டாகெல்லாம் ரோட்டில் இருக்குது. எவ்வளோ ராட் வீலர் தெரியுங்களா ரோட்டில் விட்டுருக்காங்க. பிட்புல்லு நிறைய அடாப்ஷனுக்கு வருது. ஒரு நாளைக்கு ஒரு பத்து கால் வருது, என் டாகை கொடுத்துடணும்.
ம்.
அது என்ன ப்ராப்ளம்னா, இப்போது நெக்ஸ்ட் இயருக்கு நீங்கள் வந்து லைசன்ஸ் அப்ளை பண்ணும் போது உங்களுக்கு வராது.
ம்.
அப்போது நீங்கள் என்ன பண்ணணுன்னா, சென்னை கார்பரேஷனில் வந்து இதோட லைஃப் ஸ்பேன் முடிகிற வரைக்கும் நாங்கள் வளர்க்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட ஒரு பெர்மிஷன் வாங்கிக்கலாம். அது ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ அதுக்காக நீங்கள் அபேண்டன் பண்ணணுன்னு அவசியம் கிடையாது.
அவசியம் இல்லை.
ஸோ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, லைசன்ஸ் கிடைக்காதே அப்போ வந்து இதை விட்டுறலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்கள் வந்து பெர்மிஷன் கேட்டுக்கலாம். உங்கள் டாக் வந்து மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் யாருக்கும் பிரச்சனை இல்லை.
Nice talking to you ma'am. நன்றி.
நன்றி.